அம்மா அழுகாதீங்கம்மா. அம்மா ப்ளீஸ்மா, அப்பாக்கு கண்டிப்பாக சரியாகிடும். அங்கே தான் ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்குல்ல.
அர்ஜுனே, ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சிரும்ல? நானும் உலகத்துல வேண்டாத தெய்வம் கிடையவே கிடையாது. அவ்வளோ தெய்வமும் தெய்வமும் வேண்டிட்டேயா நல்லபடியா ஆப்ரேஷன் முடியணும்னு.
அதெல்லாம் எதுக்குமே பயப்படாதீங்க, ஆப்ரேஷன் சக்ஸஸாக முடியுமா. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க.
சரியா அர்ஜுனே, எனக்கு கஷ்டமா இருக்கு. ஒரு பக்கம் அஞ்சுவை பத்தி நினைச்சு கஷ்டமா இருக்கு. அவன் அங்க என்ன பாடுபடுத்த போறானோ தெரியல. நல்லவன் மாதிரி இப்ப நடிக்கிறான். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவன் வேலையை காமிச்சிட்டா என்னையா பண்றது? கழுத்துல தாலி வேற ஏறிடுச்சு. அதை நினைச்சு வேற ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் இந்த மனுஷன் இப்படி கிடக்கிறத நினைச்சு ஒரு பக்கம் பயம். என்னையா பண்றது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது எனக்கு.
மா கவலைப்படாதீங்கம்மா. அஞ்சுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆகட்டும், அவன் என்ன ஆவான்னு மட்டும் பாருங்க, அதுக்கப்புறம் பாருங்க. இப்போ ஏதோ அவளும் அவனை நம்பி போயிருக்கா, அவனும் நல்லா வச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கான். ஆனா அஞ்சுவை ஏதாவது டார்ச்சர் பண்ணா ஏதாவது பண்ணான்னு தெரிஞ்சுது, அதுக்கப்புறம் நாங்க நாங்களாவே இருக்க மாட்டோம். நடக்கிறது என்னன்னு அப்புறம் பாருங்க.
இது போதும்யா, நீங்க இப்படி சொல்றது எனக்கு அது போதும். நீங்க இருக்கும்போது நான் ஏன் கவலைப்படணும்? அஞ்சுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீங்க இருக்கீங்கல்ல.
ஆமாம்மா நாங்க இருக்கிறோம், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? கவலையே படாதீங்க.
சரியா அர்ஜுனு. அருணே சாப்பிட்டானா?
ஆ சாப்பிட வச்சு ஹோட்டல்ல கூட்டிட்டு வந்தேம்மா. உங்களுக்கு கொடுத்ததை சாப்பிட்டீங்கல்ல?
ஆ சாப்பிட்டோம்.
ஆமா செல்விக்கா மாமா எங்க?
சோனியை போய் பார்த்துட்டு வரேன், பிள்ளைய வச்சுட்டு அவ ஒத்தையில எப்படி இருக்கா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி செல்வி சொல்லிட்டே இருந்துச்சு புலம்பிக்கிட்டு. நான் தான் ஆப்ரேஷன் முடியட்டுமா, அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க, அதுதான் மத்தியானம் வரைக்கும் ஆகும், நீங்கள் போயிட்டு பிள்ளைய முதல்ல பார்த்துட்டு வாங்க, அவள் ஒத்தையில எப்படி வச்சுக்கிறாளோ என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டேயா. அதான் ரெண்டு பேரும் போயிட்டாக.
அப்படிலா சோனியும் பாவம், அதுக்கு ஒன்றும் தெரியாதுல்ல. சத்யா போய் பார்க்குறேன்னு சொன்னா என்ன ஆச்சுன்னு தெரில.
சத்யா கூட அங்கே போய் இருக்கலாம் தான், வசந்தி பார்த்துக்க மாட்டாளா?
வசந்தி அக்கா பார்த்துக்கும். ஒரு நேரம் ஒரு போல இருக்கும், அது ஒரு நேரம் நல்ல மாதிரி இருக்கும், ஒரு நேரம் ஒரு மாதிரி இருக்கும். அதுதான் ஒன்று.
சத்யாவும் பார்த்துக்கிட்டா பரவாயில்ல தான், என்ன பண்றாளுங்களோ தெரியலப்பா.
மச்சான் ஃபோன் பண்ணியா சோனிக்கு? இல்லை மச்சான், நான் பேசவே இல்லை. எங்கே சோனி கால் பண்ணிகிட்டே இருக்கு. இரு சோனி அப்புறம் கூப்பிட்றேன், இரு சோனி அப்புறம் கூப்பிட்றேன்ட்டு நானும் ஃபோனை கட் பண்ணிகிட்டே இருக்கேன் மச்சான். பாவம் அந்த பிள்ளையும் மாமா எப்படி இருக்காக மாமா எப்படி இருக்காகன்னு கால் பண்ணிகிட்டே தான் இருக்கு. நானும் கட் பண்ணிகிட்டே பேசவே இல்லை. பாவம்டா அந்த பிள்ளை குழந்தைய வச்சுட்டு தனியா இருக்கு, பேசலைன்னு சொல்ற. இல்லடா நான் பேசல.
பேசுடா, அவளுக்கு நம்ம எல்லாரும் ஒரு இடத்துல இருக்கோம், அவ வீட்டில் இருக்கா, அவ மனசுக்கு எவ்வளோ கஷ்டப்படும்ல.
எங்கம்மா பல யோசனை, எங்க பேசுறது, அதான் அட்டன் பண்ணல. சரிம்மா உட்காருங்க, நின்றுட்டே இருக்கீங்க.
இருக்கட்டும்யா, பரவாயில்ல உட்காரலாம்.
உட்காருங்கம்மா உட்காருங்க, அழாதீங்க, அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது.
ம் சரியா அர்ஜுனு.
அஞ்சு, நீ சாப்பிடலையா?
இல்லைங்க பரவாயில்ல, நான் இந்த பருப்பு சாதம் வச்சுருக்கேன், அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ஏன் மீன் குழம்பு சாப்பிட மாட்டியா? மீன் குழம்பு உனக்கு பிடிக்கும்னு அடிக்கடி சொல்லியிருக்கா. மீன் குழம்பு உனக்கு வேண்டாமா? மீன் குழம்பு உனக்கு பிடிக்கும் தானே அம்மா மீன் வரும்போது மீன் வாங்கி வச்சாக. நீ என்ன வேண்டாங்கிற? சாப்பிடு மீன் குழம்பு.
இல்லைங்க விக்கி, அப்பாவுக்கு இங்கே உடம்பு சரியில்லை. அம்மா அண்ணங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டலில். நான் இங்கே உட்காந்து மீன் குழம்பு சாப்பிட்றது நியாயமா? சரியில்லைல்ல. எப்படி? அதோட என்னோட அப்பா, என்னை பெத்த அப்பா என்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க தெரியுமா? அது மாதிரி நான் அவங்க முடியாமல் கிடக்கும்போது சோறு தண்ணி இல்லாமல் நான் இங்கே உட்காந்து ஜாலியாக மீன் குழம்பு சாப்பிட்றதெல்லாம் அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் என்னால் சாப்பிடவும் முடியாதுங்க விக்கி, எனக்கு வேண்டாம்.
என்ன அஞ்சு, அது அங்கே இருந்தால் நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்கலாம். நீ இங்கே இருக்கும்போது அவங்க அங்கே தானே இருக்காங்க. நீ ஏன் அப்படி இருக்கணும்? சாப்பிடு. இல்லை நானும் சாப்பிட மாட்டேன்.
ஏங்க நான் சாப்பிடலன்னா நீங்கள் எதுக்கு சாப்பிடாம இருக்கணும்? நான் அப்பாவை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு சாப்பிடாம இருக்கேன். நீங்கள் ஏங்க சாப்பிடாம இருக்கணும்?
இல்லை நீ சாப்பிடலங்கும் போது நான் மட்டும் சாப்பிட்டு என்ன செய்ய போகிறேன்? வேண்டாம்.
இல்லை பரவாயில்லைங்க, நான் பருப்பு சாதம் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் மீன் குழம்பு சாப்பிடுங்க. என்னடா விக்கி என்ன?
இல்லைம்மா, அஞ்சு அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சா மீன் குழம்பு வேணான்னு சொல்லிட்டு இருக்கா. அதான் சாப்பிடு, இல்லைன்னா நானும் சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன். அதாம்மா.
டேய், அவ அவ அப்பாக்காக முடியலைன்னு சொல்லி அவ சாப்பிடாம இருக்கா, அதுக்காக நீ ஏன்டா சாப்பிடாம இருக்கணும்? லூசு பயலே, நீ சாப்பிடு. உனக்கு இந்த மீன் பிடிக்கும்ல, அம்மா உனக்காக வாங்கினேன், சாப்பிட்றான். அவ சாப்பிடலன்னா சாப்பிடட்டும், வேற ஏதாவது செஞ்சு எது சாப்பிட்டுக்கிட்டு இல்லைன்னா இருக்கட்டும். அவங்க அப்பா இல்லை, அதான் அப்படி இருப்பா போல. நீ சாப்பிடு. என்னம்மா அஞ்சு? ஆ ஆமா அத்தை, அவ தான் சாப்பிடுவா, நீ சாப்பிட்றா.
ஆ சரிம்மா.
அஞ்சே பார்த்து அவனுக்கு நின்று குழம்பு ஊற்றி என்ன? ஆ அவன் நல்லா நிறைய குழம்பு ஊற்றி சாப்பிடுவான், ஊற்று அடிக்கடி என்ன? ஆ சரிங்க அத்தை.
அஞ்சு, குழம்பு கரண்டி எங்க?
எடி குழம்பு தூக்கியாந்து வச்சு உனக்கு குழம்பு கரண்டி எடுக்க தெரியாதா? போயிட்டு குழம்பு கரண்டி எடுத்துட்டு வந்து குழம்பு ஊத்து அவனுக்கு. ஆ இந்த எடுத்துட்டு வரேங்க. இருடா, அவ எடுத்துட்டு வந்து ஊத்துவா, பிறகு சாப்பிடு என்ன?
இருந்தாலும் அம்மான்னா அம்மா தான். ஏம்மா நீ பக்கத்துலேயே மீனா எடுத்து எடுத்து வைப்ப இல்லம்மா எனக்கு சாப்பிட்றா சாப்பிட்றான்னு சொல்லி. இந்த பிள்ளைக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேது. போ, குழம்பு கரண்டி எடுத்துட்டு வா டக்குன்னு.
ஏங்க இந்த தான் போறேங்க, மறந்துட்டேன் போல.
ஆ போ.
போடி, அவன் தான் சொல்றான்ல. ஆ சரிங்க.
போனா போறாள் அவரு. எம்மா அவங்க எப்பக்கு முடியலையா, பீலிங்கில் இருக்காங்களாம். பீலிங்கு மீன் குழம்பு மட்டும் திங்க மாட்டாங்களாம், பருப்பு சோறு திம்பாங்களாம். என் மீன் குழம்பு திங்காம இருக்க வேண்டியதானே, பருப்பு சோறு மட்டும் திங்கணுமா என்ன? அதையும் ஏன் திங்குற? திங்காம இரு, அது மட்டும் சாப்பிடணுமோ? வானாக்கையா. அப்பாக்கு முடியல பீலிங்கு தான். ம் வந்துட்டா வந்துட்டா. டக்குன்னு ஊத்து, பசி தாங்கலை தெரியுமா? மீன் குழம்புன்னு நல்லா சாப்பிட்டேன்னா நிறைய குழம்பு ரசம் கணக்காக ஊற்றி சாப்பிட்டா தான் நமக்கு சரிப்பட்டு வரும். நீ என்ன ஒரு கரண்டியை ஊற்றி வச்சிருக்க, ரெண்டு மீனை தூக்கி போட்டு. நல்லா நிறைய ஊற்று.
ஆ இந்த தான் ஊத்துறேங்க. ஏங்க உரைக்கும் உள்ள நிறைய ஊற்றி சாப்பிட்டா, லைட்டாக ஊற்றி பசஞ்சு பசஞ்சு சாப்பிட்டா தானே நல்லாயிருக்கும்.
அதெல்லாம் நிறைய ஊற்றி ஊற்றி சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிருச்சும்மா. நீ ஊத்து, கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காம.
ஆ சரிங்க.
என்ன இது?
அச்சோ,
என்ன இது கீழே அப்படி ஊற்றி வச்சிருக்கா? அட கடவுளே, எம்மா அங்க வந்து பாரு.
ஏய் அறிவு இருக்காடி, அறிவு கட்ட ஜென்மமே. என்னடி இது குழம்பு ஊத்தி வச்சிருக்காங்க, பேண்டெல்லாம் நனைஞ்சு போச்சே. அட கடவுளே.
ஏ, லூசா நீ? என் மேல உனக்கு என்ன கடுப்பு? கண்ணை எங்க புடனில வச்சுட்டு குழம்பு ஊத்திக்கிட்டு இருக்கா, கீழே ஃபுல்லா ஊத்தி வச்சிருக்கா. உனக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா? அறிவு கெட்ட ஜென்மம், இப்படி ஊத்தி வச்சிருக்க லூசு மாதிரி. கடவுளே, இப்ப எப்படிம்மா சாப்பிட? நானே சரி பசில இருக்கேன். இந்த லூசு குழம்பு ஊத்தணும்னு நல்லா வேகமா சாப்பிடலாம்னு நான் நினைச்சிட்டு உட்காந்தா கீழே மேல ஊத்தி விடுது. என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன நினப்புல இருக்க நீ எல்லாம்? மா பாருமா அந்த பிள்ளையா.
ஏங்க உங்கள் மேலெல்லாம் ஒரு கடுப்பும் இல்லைங்க. நான் ஏதோ மைண்டில் ஏதோ ஓடிட்டு இருக்க மாதிரியே ஃபீலிங்காக இருக்குது. என்னன்னே தெரிய மாட்டேங்குது எனக்கு. ஒரு வேலை கூட ஆக மாட்டேங்குது. குக்கர் விசில் கூட பருப்பு சாதம் வச்சுட்டு வந்தேன், தீஞ்சு போச்சு போல். ஒரு ஏழு எட்டு விசில்கிட்ட வந்துட்டு போல. நான் கணக்கே பண்ணலை, பார்த்தா தீஞ்சிட்டு இப்போ தான் போயிட்டு வாடை, ஒரே வாடை. ஐயோ ஒரே வாடையாமுல்ல. இலை என்னடா இது, இதை பிடிச்சு கட்டி கொண்டாந்து வச்சிருக்கிறோம். இல்லை குக்கர் இருக்குதா இல்லை உடஞ்சி தீஞ்சு கேஸு கீசு எல்லாம் காலியா? ஏண்டி பார்த்து ஆஃப் பண்ண மாட்டியா? வெடிச்சு கிடிச்சு போயிருந்தா அடுப்படி எல்லாம் என்ன ஆகுறது, அடுப்பு என்ன ஆகுறது? அத்தா அத்தா நான் இங்கே நின்று இவர்கிட்ட பேசிட்டு இருந்தேனா, இப்போ சாப்பாடு கொண்டு வந்துட்டு உடனே போயிட்டு ஆஃப் பண்ணிடுவோம்னு நினச்சேங்க அத்தா. இவர் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கவும் நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் இருந்துட்டேன். லாஸ்ட்டில் பார்த்தா அங்கே தீஞ்சிட்டு நான் வேணும்லாம் பண்ணலைங்க அத்தா. ஆனால் எப்படின்னு என்னன்னு எனக்கு தெரிய மாட்டேக்கு. சாரிங்க அத்தா, இனி இந்த மாதிரி நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன், ப்ளீஸுங்க அத்தா. ஏங்க சாரிங்க, நான் உங்கள் மேலே ஊற்றுனது தப்பு தான். நான் இப்போமே நான் க்ளீன் பண்ணி விட்டுறேங்க. ஆண்டி நீ க்ளீன் பண்றதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. இப்படி பேண்டில் ஊற்றி வச்சிருக்கியே, ஏதோ இந்த குழம்பு வச்சு ஒரு மணி நேரம் ஆச்சு, ஆனதுனால பிரச்சனை இல்லை. இதுவே சூடாக கொதிச்சிச்சு அப்படின்னா, அவன் பேண்டில் ஊத்துனது சூடாக இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆயிருக்கும் என் மாவன் காலு? அவன் காலை உடைக்க தானே இந்த வேலையெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்க என்னடி? ஐயோ சத்தியமா கிடையவே கிடையாது. த நான் எப்படி அவர் காலை உடைக்கிறதுக்காக நான் போயிட்டு குழம்பு ஊற்றுவேனா? நான் இப்படி குழம்பு கரண்டியில் குழம்பு எடுத்தது அவ தட்டை இழுத்த மாதிரி இருந்துச்சு. டபக்குன்னு தட்டில் ஊத்துறோன்னு சொல்லி கீழே ஊற்றிட்டேங்க த. நான் வேணும்லாம் செய்யலை. அவர் காலை நான் ஏன் உடைக்க போகிறேன் என்னோட வீட்டுக்கார காலை? பேச்சு மட்டும் வக்கானையா பேசு, யாபகம் பூரா எங்கிட்டு இருக்கோ தெரியல. ஏலா அப்பு, நீ எந்திரி.
இப்ப என்னம்மா பண்றது? இருமா, ஒரு தான் சாப்பிட்டுட்டே வாரேன். ஆனது ஆகி போச்சு, ஒரு தான் சாப்பிட்டுறேன்.
எட்டியே இந்த குழம்பெல்லாம் க்ளீன் பண்ணு. என்ன குழம்பு சட்டியில் உள்ளதையும் கீழே ஊற்றி விட்றாத. மீன் குழம்புன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், ரெண்டு நாளைக்கு வச்சுக்கிட்டு சாப்பிடுவான். என்ன குழம்பெல்லாம் காலி பண்ணி விட்றாத. என்னடி நல்ல மத்தி மீன் நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினேன்டி. ஐயோ நான் குழம்புலாம் எதுவும் பண்ணலைங்க அத்தை. நான் இந்த இந்த க்ளீன் பண்ணிடுறேன். ஏங்க சாப்பிடுங்க, இந்த க்ளீன் பண்ணிடுறேன்.
அப்பாக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்களா? ஆப்ரேஷன் சக்ஸஸாக முடிஞ்சிருக்குமா என்னன்னே தெரியலையே. இவர் எங்காவது வெளியில் போனாவது சோனிட்ட கால் பண்ணி கேட்கலாம். இவர் யாருக்கும் ஃபோன்லாம் பண்ணக்கூடாது அந்த பக்கம்னு சொல்லியிருக்காரு. எப்படி ஃபோன் பண்ணி கேட்காம நான் இருப்பேன்? சோனிக்கு கால் பண்ணி கேட்டே ஆகணும். எனக்கு கேட்டால் தான் நான் மைண்டும் கரெக்டாக இருக்கும், திருப்தியாகவும் இருக்கும். எனக்கு மைண்ட் செட் கரெக்டாக ஓடும். இல்லைன்னா இது மாதிரி தான் ஏதாவது பண்ணிகிட்ருப்பேன், இவங்கள்ட்ட திட்டு வாங்குவேன். நல்லவங்க மாதிரி முன்னாடி நடித்தாங்க, இப்போ என்னடானா அப்படியே டோட்டலாக மாறிட்டாங்க. என்னமோ போல பேசுகிறாங்க எல்லாரும். <laughs> மா அண்ணா, மா அம்மா சொல்லுமா, என்னாச்சு? ஆப்ரேஷன் முடிஞ்சுதா? என் வீட்டுக்காரர் கண்ணு முழிச்சிட்டாராம்மா?
சிஸ்டர், நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சுதா? அப்பாக்கு என்னாச்சு? அப்பா இப்போ எப்படி இருக்காரு சிஸ்டர்?
ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அவங்க கண்ணு முழிச்சிருவாங்க. நீங்கள் போயிட்டு பார்க்கலாம், சரியா?
கண்ணு முழிச்சிருவாங்களா? அப்பாவுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல? சக்ஸஸா ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சு தானே சிஸ்டர்? அப்பாவுக்கு இனி எந்த ப்ராப்ளமும் இருக்காதுல்ல?
அண்ணா, அது சொல்ல முடியாது. டாக்டர் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவாங்க. அப்புறம் நான் வரேன், அதை சொல்ல தான் வந்தேன். ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிட்டு கண்ணு முழிச்சிருவாங்களாம். ஆனால் பழைய மாதிரி எப்படி எப்போ என்னன்னு எனக்கு தெரியாதுண்ணா. பழைய மாதிரி என் வீட்டுக்காரர் வரமாட்டாரம்மா. வந்துருவாங்கம்மா, நீங்கள் பயப்படாதீங்க, வந்துருவாங்க. ஆனால் எப்போ என்னன்னு தெரில. அதுதான் எங்கிட்ட கடவுள் புண்ணியமாக நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சா சரிதான்.
சரிங்க சிஸ்டர், இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்பாவை போயிட்டு பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாண்ணா, நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் போயிட்டு பார்க்கலாம்.
ஆ ஓகே சிஸ்டர், கண்டிப்பாக போய் பார்க்குறோம்.
ஆ சரிங்கண்ணா. அருணே, அப்பா கண்ணு முழிச்சு நம்மளை கூப்பிடுவாராடா? நம்மக்கிட்ட பேசுவாராடா? சொல்லுடா.
ஆ கண்டிப்பாக நம்ம கும்பிட்ட தெய்வம் நம்மளை கைவிடாதுமா. அப்பா கண்டிப்பாக கூப்பிட்டு எழுந்து நம்மள்ட்ட பேசுவார். நீ வேணா பாரு, பேசுவாருமா.
பேசணும்டா, பேசணும். நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன், பேசுவாரா என்னன்னு. கண்டிப்பாக அவர் என்கிட்ட பேசணும் பேசணும்.
பேசுவாருமா, நிச்சயம் நம்மக்கிட்ட பேசுவார். நீ கவலையே படாது. எங்கிட்ட நல்லபடியாக அப்பாவுக்கு ஒன்று ஒரு பிரச்சனையும் ஆகாமல் சக்ஸஸ் ஆகி ஆப்ரேஷன் முடிஞ்சது ரொம்ப சந்தோஷம் அதுவே.
ஆமா அர்ஜுனு, நானே அதுவே பயந்துட்டே இருந்தேன்டா. ஆப்ரேஷனு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாதுன்னு தான்டா சொன்னாங்க அர்ஜுனு. பாருங்கய்யா, மணியை பார்த்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு அந்த புள்ள போய் பார்க்க சொன்னுச்சுல, மணியை பார்த்துக்கோங்க, போய் பார்ப்போம் அப்பாவை.
ஆ இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டுமா, நம்ம போயிட்டு பார்ப்போம். மச்சான், ஆ செல்வியக்காவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு. ஏன்னா செல்வியக்கா மாமா ஆப்ரேஷன் முடிஞ்சது ஃபோன் பண்ண சொன்னாங்க. அதான். ஆமாடா அர்ஜுனு, மறந்து போயிட்டு. பெரிய அண்ணனுக்கு வேற கால் பண்ணணும். பெரிய அண்ணன் முக்கியமான வேலையாக போயிருச்சு. பெரிய அண்ணன் சும்மா சும்மா கால் பண்ணிகிட்டே தான் இருக்குது. அதுக்கிட்டேயும் விஷயத்த சொல்லணும்.
பெரியவன் பாவண்டா, பெரியவன்ட்டையும் சொல்லிடு.
ஆ ஆமாம்மா, நான் சொல்லிடுறேன்.